மயிலாடுதுறை மாவட்டம் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி திருமயிலாடி 14, 15வது வார்டுலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் ஊராட்சி வந்து டவுன் பஞ்சாயத்து ஆகிட்டாங்க. அது கிராம ஊராட்சி ஆக்கணும்னு நாங்கள் வந்து ஐயாட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். அதே சமயத்தில் எங்கள் தகுதி எங்கள் இது பகுதி ரொம்ப பின்தங்கிய பகுதி. வெறும் விவசாயத்தை நம்பியே நாங்கள் வாழ்கிறோம். ஊராட்சியாக இருந்தால் எங்களுக்கு கவர்மெண்ட்டுடைய சலுகை நிறையா கிடைக்குங்கிறதுனால நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். நீங்கள் சொல்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா ஆனைக்கார சத்திரம் ஊராட்சியாக இருந்தது. அதை பேரூராட்சியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இது நாங்கள் விளிம்பு நிலை மக்களின் அன்றாட உழைக்கிற மக்களாக இருக்கிறோம். எங்களுக்கு பேரூராட்சியாக மாறியதால் எவ்வித சலுகையும் கிடைக்காது. அது எங்களுக்கு மீண்டும் ஊராட்சியாக மாற்றி தருமாறு ஆட்சியர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ ஏற்கனவே ஊராட்சியை மாற்ற போகிறதா, ஊராட்சி வந்து பேரூராட்சியை மாற்ற போகிறதா யார் உங்கள்கிட்ட சொன்னது? யார்
இல்லை, ஊராட்சியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பேரூராட்சி வந்திருக்கு.
மாற்ற போகிறதா யார் சொல்லியிருக்கா? ஆட்சியர் சொன்னாரா உங்கள்கிட்ட?
ஆட்சியர் சொல்லி ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஜிஓவே வந்திருக்கு.
ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க.
உங்க ரெண்டு பேர் பேர் சொல்லுங்க அப்படியே.
என் பேர் ராஜ்.
என் பேர் சுரேஷ்.
இரு இரு இரு, சிலம்பா கிட்ட போடாத. சிலம்பா கிட்ட மனு வச்சிருக்காங்களா? அதை எடுக்கணும்ல. அண்ணா இருங்க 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 இருங்கண்ணே. அண்ணா ஒரு போட்டோ எடுத்து வச்சுங்களா மனுவை? இல்லை, கொடுக்க போகும்போது கூட நீங்கள் போக சொல்லாமா? எல்லாம் வந்துருங்கண்ணே. எல்லாரையும் உள்ள விட மாட்டாங்க.
தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சிக்காரனாக மாறி அந்த அரசியல் கட்சிக்காரன் கொடுக்கக்கூடிய பணம் பொட்டி செயலாளர் மாவட்ட செயலாளர் பொறுப்பு வாங்கிட்டு நம்ம கண்ணை எடுத்து நம்ம பயன்படுத்த நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு அரசியல் கட்சி பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 80% எம்பி விவசாயிகள் தான். நம்ம ஜாதிக்காரங்க வாங்கி கொண்டு அவங்க கொடுக்குறான். ஆக நம்ம ஒரிசான ஒரு மாநிலத்துல தேர்தல் நடந்தது.
அங்க விவசாய எண்ணிக்கையும் குறைவு. ஆனா தேர்தல் நேரத்தில் விவசாயிகள் ஒரு முடிவு தங்களுடைய வாக்குகளை சரியாக செலுத்தினால் இன்னைக்கு நெல்லுக்கு 1000 ரூபாய்க்கு அப்பா இந்த கதையை பள்ளிக்கூடத்துல கேட்டாரு, எங்க தாத்தாவும் கேட்டாரு, நானும் கேட்டேன்.